ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் நாம் பார்க்க போகிற வசனம் கலாத்தியருக்கு நிருபம் 6வது அதிகாரம் 17வது வசனம். இனிமேல் ஒருவனும் எனக்கு வருத்தம் உண்டாகாதிருப்பானாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறேன். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு the marks of the Lord Jesus, கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்ச அடையாளங்கள். பரிசுத்த பவுல் கலாத்திய சபைக்கு எழுதும்பொழுது கிறிஸ்துவனுடைய அச்ச அடையாளங்களை ஒவ்வொரு விசுவாசிகளும் தரித்திருக்க வேண்டும் என்று எழுதுகிறார். அதற்கு காரணம் என்னவென்றால், அன்றைக்கு இருந்த யூத போதகர்கள் சபையிலே வந்து விசுவாசிகளிடத்திலே தங்களை குறித்து மேன்மையாக தங்களுடைய சரீரத்திலே நியாயப்பிரமாணத்தின்படி நாங்கள் விருத்த சேதனம் அடைந்திருக்கிறோம் என்று தங்களை குறித்து பெருமையாக பேசிக்கொண்டார்கள். அதற்கு பதிலடியாகத்தான் பரிசுத்த பவுல் இந்த கலாத்திய சபைக்கு எழுதுகிறார். அந்த அச்ச அடையாளங்கள் அல்ல, சரீரத்திலே காணப்படுகிற அச்ச அடையாளங்கள் அல்ல, கிறிஸ்துவனுடைய ஆவிக்குரிய அச்ச அடையாளங்களை நம்முடைய வாழ்க்கையில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் பெற்றிருக்க வேண்டும் என்று விசுவாசிகளுக்கு சொல்லி உற்சாகப்படுத்துகிறார். அப்போ இந்த யூத போதகர்கள் சபை விசுவாசிகளை கலங்க பண்ணினார்கள். 13வது வசனத்தில் சொல்லும் பொழுது அவர்கள் யூதருடைய விருப்பம் என்னவென்றால், தாங்கள் பெற்றிருக்கிற எந்த விருத்த சேதனத்தை போன்ற சரீர அடையாளத்தை அவர்களும் மற்ற விசுவாசிகளும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்களை வற்புறுத்தினார்கள். அதுதான் அவருடைய விருப்பமாக இருந்தது. ஆனால் 15வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது கிறிஸ்துவுக்குள் விருத்த சேதனம் என்பது ஒன்றுமில்லை என்று பவுல் சபையை உற்சாகப்படுத்துகிறார். ஆம், இது புது சிருஷ்டியே காரியம் என்று சொல்கிறார். இவைகள் ஒன்றுமில்லை, நீங்கள் கிறிஸ்துவுக்குள் புதிதாய் பிறந்தவர்களாக புது சிருஷ்டியாக ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்களே, இதுதான் உங்களுக்கு முக்கியம் என்று சொல்லி அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். யூத போதகர்கள் அவர்களை போன்ற அடையாளத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அவர்கள் உங்களை நிர்பந்திக்க காரணம் என்னவென்றால், மாம்சத்தின்படி நல்வேஷமாக காணப்பட விரும்புகிறார்கள். 12வது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்படி என்றால் அவர்களை போன்ற அடையாளத்தை உடைய தோற்றத்தை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இரண்டாவது காரணம், கிறிஸ்துவின் சிலுவை நிமித்தம் துன்பப்பட வேண்டாம். யூதனாக இருந்தால் நீங்கள் துன்பப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்கிறார்.
ஆனால் கிறிஸ்துவுக்குரிய ஆவிக்குரிய சுபாவங்களை, அடையாளங்களை பெற்றவர்களாக இருந்தால் நாம் நிச்சயமாக கிறிஸ்துவுக்காக நாம் துன்பப்பட வேண்டும். ஆகவே அவர்களோடு கூட ஒத்து போனால் அவர்களுக்கு துன்பமில்லை, பாடுகள் இல்லை, கஷ்டங்கள் இல்லை என்று அந்த யூத போதகர்கள் அவர்களை தவறாக பேசினார்கள். ஆனால் பவுல் எப்படிப்பட்டவராக இருந்தார்? 16வது வசனத்தில் வாசிக்கிறோம், இயேசு கிறிஸ்துவின் சிலுவை குறித்து அல்லாமல் நான் வேறொன்றும் குறித்து மேன்மை பாராட்ட மாட்டேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் கிறிஸ்துவின் சிலுவை குறித்து, அதனாலே தான் நமக்கு விடுதலை, ரட்சிப்பு, மீட்பு. அந்த கிறிஸ்துவனுடைய அந்த மரணம்தான், கிறிஸ்துவனுடைய மரணம்தான் நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் விடுதலையும் கொண்டு வந்திருக்கிறது. ஆகவே வேறொன்றும் நமக்கு எந்த ரட்சிப்பும் தரவில்லை. இந்த சரீர பிரகாரமான யூதருடைய அடையாளம் உங்களுக்கு எந்த ரட்சிப்பும் தர முடியாது. அதை குறித்து மேன்மை பாராட்டுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தினாலே நமக்கு கிடைத்திருக்கிற பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, பரிசுத்த வாழ்க்கை, நீதியான வாழ்க்கை, ரட்சிப்பின் வாழ்க்கையை மட்டுமே நமக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்திருக்கிறது என்று சொல்கிறார். இரண்டாவது காரியம் அவர் சொல்கிறார், இயேசு கிறிஸ்துவால் உலகம் எனக்கு சிலுவையில் அறை கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார். அப்படி என்றால் இந்த மாம்சத்திலே அடையாளத்தை கொண்டு பெருமை பாராட்டுகிற இந்த உலகம் எனக்கு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார். மூன்றாவது காரியம், நானும் உலகத்துக்கு சிலுவையில் அறை கொண்டிருக்கிறேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் இந்த உலக காரியங்களுக்கு சுயம், சுயநலம், பெருமை இவைகளுக்கெல்லாம் நான் சிலுவையில் அறை கொண்டிருக்கிறேன். ஆகவே நான் எப்பொழுதும் கிறிஸ்துவை குறித்து மாத்திரமே, சிலுவை குறித்து மாத்திரமே நான் மேன்மை பாராட்டுவேன் என்று விசுவாசிகளை உற்சாகப்படுத்துகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, பரிசுத்த பவுலுக்கு அவர் மாம்ச பிரகாரமாக தன்னை பெருமை பாராட்டுவதற்கு அநேக காரியங்கள் உண்டு. அவர் பென்யமீன் கோத்திரத்தார், அவர் இஸ்ரவேலர், பரிசேயன், நியாயப்பிரமாணத்தின்படி குற்றம் சாட்டப்படாதவர் என்றெல்லாம் பல சிலாக்கியங்கள், இந்த மாம்சத்துக்குரிய சிலாக்கியங்கள், உலகத்துக்குரிய சிலாக்கியங்கள் அதிகமாக இருந்தாலும் அவர் ஒன்றை குறித்து மேன்மை பாராட்டாமல் கிறிஸ்து இயேசுவினுடைய சிலுவை குறித்தே அவர் மேன்மை பாராட்டுகிறேன் என்று சொல்கிறார். சிலுவை என்பது துன்பம். இந்த துன்பம் என்பது கிறிஸ்துவின் மீது உள்ள பக்தியினாலும் மற்றும் அவர் மேல் இருக்கிற விசுவாசத்தினாலும் நமக்கு வருகிற சோதனை. இயேசு கிறிஸ்து மற்றும் அவரது சுவிசேஷ நிமித்தமாக நமக்கு வருகிற பாடு துன்பங்களை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று வேத வசனம் நமக்கு விளக்குகிறது. பரிசுத்த பவுல் அதை சொல்கிறார். 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 8-10 வசனங்கள் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் நாங்கள் ஒடுங்கி போவதில்லை என்று சொல்கிறார். அப்போ எந்த பக்கத்திலிருந்தும், all sides they were afflicted, எல்லா பக்கத்திலும் அவர்கள் நெருக்கப்பட்டார்கள், துன்பப்பட்டார்கள். ஆனாலும் அவர்கள் ஒடுங்கி போகவில்லை. காரணம், கிறிஸ்து அவர்களுக்கு விடுதலை கொடுத்தார், இரட்சிப்பை கொடுத்தார், மீட்பை கொடுத்தார். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த உலகம், நம்மை சுற்றி இருக்கிற ஜனங்கள் கிறிஸ்துவின் நிமித்தமாக நம்மை பகைப்பார்கள், நம்மை துன்பப்படுத்துவார்கள், அவமானப்படுத்துவார்கள், வெறுப்பார்கள். ஆனால் நம்முடைய இருதயமானது கர்த்தரை விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாக நாம் அப்படிப்பட்ட துன்பங்களிலிருந்து நாம் விடுதலை அடைய முடியும். கர்த்தர் விடுதலை தருகிறார். கலக்கமடைந்து மனம் முறிவுண்டு போவதில்லை, கீழே தள்ளப்பட்டு மடிந்து போவதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவன் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை நாங்கள் எப்பொழுதும் சுமந்து திரிகிறோம் என்று சொல்கிறார். ஆம் அருமையானவர்களே, கிறிஸ்துவுக்காக தாங்கள் சாட்சியாக வாழ்வதனாலே எப்பொழுது வேணாலும் மரணம் நடக்கலாம். ஆனாலும் அவருடைய ஜீவன் எங்களுக்குள்ள விளங்கும்படிக்கு நாங்கள் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்கிறோம் என்று சொல்கிறார். ஆம் அருமையானவர்களே, 2 கொரிந்தியர் 11:23-28 வரைக்கும் உள்ள வசனங்களை வாசிக்கும் போது பவுலுடைய அனுபவத்தை சொல்கிறார். கிறிஸ்துவின் நிமித்தமாக அவர் அதிகமாக பிரயாசப்பட்டார், அடிக்கப்பட்டார், அதிகமாக கடல் சேதத்திலே அவர் மாட்டிக்கொண்டார். கப்பல் சேதங்கள், ரா முழுவதும் தண்ணீரில், கடலில், நீரிலே அவர் தத்தளித்துக் கொண்டிருந்தார். யூதர்கள் ஒன்று குறைய 40 அடிகள் 5 தரம் அடிக்கப்பட்டார். மிலாரினால் அடிக்கப்பட்டார். ஒரு தரம் கல் எறி உண்டார். 3 தரம் கப்பல் சேதத்தில் இருந்தார். இப்படி பிரயாசம், வருத்தம், கண்ணீர், கண்பிடிப்பு, பசி, தாகம், உபவாசம், குளிர், இப்படி பல சூழ்நிலைகளை கிறிஸ்துவுக்காக, கிறிஸ்துவின் சுவிசேஷத்து நிமித்தம் பல துன்பங்களை அவர் ஏற்றுக்கொண்டார். ஆகவே பவுல் சொல்ல வருகிறது என்னவென்றால், அருமையான உள்ள நம்முடைய சரீரத்தில் கிறிஸ்துவனுடைய அச்ச அடையாளங்களாக, சரீரப்பிரகாரமான அடையாளங்கள் அல்ல, ஆவிக்குரிய அடையாளங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டும் என்று விரும்புகிறார். பவுல் அவருடைய வார்த்தையை விட அவர் பெற்றிருந்த கிறிஸ்துவனுடைய அச்சு அடையாளங்களை அநேக மக்களை கர்த்தருக்குள்ள நடத்தியது. ஆகவேதான் பவுல் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறார். சரீரப்பிரகாரமாக பவுல் எத்தனையோ காயங்கள், தழும்புகள், வேதனைகள், துன்பங்களை அவர் அனுபவிச்சிருக்கிறார். மற்ற எல்லா சீஷரை விட, மற்ற எல்லா அப்போஸ்தலரை விட இவர் அதிகமாக பிரயாசப்பட்டு பாடுபட்டு பல துன்பங்களை இயேசுவுக்காக அனுபவித்தார். ஆனாலும் அவர் தன் சரீரத்தில் இருக்கக்கூடிய அச்சு அடையாளங்களை, அந்த அடையாளங்களை குறித்து அவர் பெருமை பாராட்டவில்லை. ஆவிக்குரிய சுபாவம், அவருக்குள்ள காணப்படுகிற கிறிஸ்துவனுடைய சுபாவத்தையே அவர் மேன்மை பாராட்டுகிறார். அப்படி என்றால் ஆதி திருச்சபை விசுவாசிகள் மிகவும் கொடூரமாக அவர்கள் துன்பத்தை தைரியமாக எதிர்கொண்டதினால் பலரை அவர்கள் சத்தியத்துக்குள்ளே நடத்த முடிந்தது. இன்றைய கிறிஸ்துவ விசுவாசிகள் கொஞ்ச காலம் இயேசு கிறிஸ்துவுக்காக பாடுகளை நாம் சகிப்பதனாலே அநேகரை கிறிஸ்துவுக்குள் நாம் நடத்த முடியும் என்று வேதம் சொல்கிறது. இரண்டாவது காரியம், அடையாளங்களை கொண்ட மனிதர்கள். அடையாளங்களை கொண்ட மனிதர்கள். முதலாவது மார்க்டு மேன், அதில் அடிமைகள். அன்றைக்கு இருந்த ரோம ஆட்சி காலத்திலே அடிமைகள் விற்கப்பட்டார்கள். அந்த அடிமைகளை வாங்குகிற எஜமான்கள் அவர்களை வீட்டுக்கு கொண்டு போய் அவருடைய பெயர்களை மிகுந்த பழுத்த இரும்பினால், தீயிலே பழுத்த இரும்பினால் அடையாளமாக அவனுடைய சரீரத்தில், அந்த அடிமையினுடைய சரீரத்தில் போடுவார்கள். கைகளிலோ முதுகுகளிலோ நெற்றிகளிலோ ஏதோ ஒரு இடத்துல அந்த எஜமானுடைய அடையாளத்தை, பெயரையோ அல்லது அடையாளத்தை போடுவார்களாம். பரிசுத்த பவுல் சொல்கிறார், நான் கிறிஸ்துவுக்கு அடிமையாக இருக்கிறேன், நான் கிறிஸ்துவுக்கு அடிமை என்று சொல்கிறார். I am the servant of the Lord, I am slave to the God என்று சொல்கிறார். இன்றைக்கு பவுலை போல நமக்குள்ளும் அந்த சுபாவம் வர வேண்டும். ஒரு அடிமைக்கு இருக்கக்கூடிய அந்த சுபாவம் என்ன? தாழ்மை, ஹியூமிலிட்டி. எஜமானுக்கு முன்பாக அவன் தன்னை தாழ்த்தி நிற்க வேண்டும். ரெண்டாவது கீழ்ப்படிதல். எஜமான் என்ன சொன்னாலும் அவன் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். மூன்றாவது விசுவாசம், லாயல்ட்டி அவனுக்குள்ளே இருக்கணும், உண்மைத்தன்மை. எஜமானுடைய அனைத்து பொருட்களுக்கும் அவன் தான் உத்தரவாதியாக இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு அடிமைக்குள்ளே காணப்படுகிற இந்த அச்சு அடையாளம் இன்றைக்கு கிறிஸ்துவுக்கு அடிமைகளாக ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய, அவருக்கு ஊழியம் செய்யக்கூடிய தேவ பிள்ளைகளாக நம்மை அர்ப்பணிக்கும் போது இப்படிப்பட்ட சுபாவங்கள் நமக்குள்ள இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இப்படிப்பட்ட ஆவிக்குரிய அச்சடையாளங்கள் தான் எழுப்புதலை கொண்டு வரும். அநேக மக்களுக்கு கிறிஸ்துவை அறிவிக்க முடியும். ஆகவே இந்த அடையாளங்கள் தான் ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தும். ரெண்டாவது பார்க்கிறோம், அடையாளத்தை உருவாக்குகிறவர்கள் சிலர், இல் மார்க்டு மென். இவர்கள் யார் அப்படின்னா, இந்த வாழ்க்கையில் சில துன்பங்களை அனுபவிக்கிறார், வியாதிகளை அனுபவிக்கிறார். இந்த வியாதி நிமித்தம் அநேகருடைய சரீரத்தில் சில தழும்புகள், காயங்கள் காணப்படுகிறது பார்க்கிறோம். பாவத்தின் நிமித்தம் வரக்கூடிய தழும்புகள், காயங்களை பார்க்கிறோம். குற்ற செயல்கள் நிமித்தம் வரக்கூடிய காயங்கள், தழும்புகள், அசுத்தமான செயலினால் வரக்கூடிய சரீரத்தில் ஏற்படக்கூடிய அந்த தழும்புகள், இவைகளெல்லாம் அவர்களாகவே உருவாக்கி கொள்கிற அந்த காயங்களை பார்க்கிறோம், தவறான காயங்கள். மூன்றாவது பார்க்கிறோம், யுத்த வீரன், சோல்ஜர்ஸ், இவர்களுக்குள்ள காயங்கள் ஏற்படுகிறது. ஒரு யுத்த வீரன் யுத்த களத்தில் போய் அவன் எதிரியோடு கூட யுத்தம் செய்யும்போது ஒரு நாள் ரெண்டா நாள் இல்லை, சில வேளைகளில் மாத கணக்கில் கூட யுத்தங்கள் நடக்கலாம், வருட கணக்கில் கூட யுத்தங்கள் நடக்கலாம். அப்படிப்பட்ட யுத்த காலங்களிலே அந்த யுத்த வீரர்களுக்கு அநேக காயங்கள் ஏற்படும் சரீரத்தில். அவைகள் தழும்புகளாக மாறிப்போகும். அந்த தழும்புகள் வீர தழும்புகள். ஏனென்றால் அவன் யுத்த களத்திலே தன் தேசத்தை, தன் மக்களை காப்பாற்ற அவன் வீரமாக செயல்பட்டபடினால் அந்த காயங்களை அவன் வீர தழும்புகளாக அவன் வைத்திருக்கிறான். அதை குறித்து அவன் வெட்கப்பட மாட்டான். இன்றைக்கும் நமக்கு இந்த அந்தகார லோகாதிபதிகளோடும் பிசாசின் வானமண்டலங்களில் இருக்கிற பொல்லாத சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று வேதம் சொல்கிறது. ஆகவே சத்ரு நமக்கு விரோதமாக தினந்தோறும் யுத்தம் பண்ணிக்கொண்டே இருக்கிறான். ஆவிக்குரிய போராட்டங்கள் நம் வாழ்க்கையில் உண்டு. ஆகவே சத்துரு நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிறான், குறைவை ஏற்படுத்துகிறான், பலவீனத்தை உண்டாக்குகிறான், வியாதியை கொண்டு வருகிறான். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் வருகிறது. நாம் அவைகளை எதிர்கொண்டு இயேசுவின் நாமத்தில் நாம் ஜெயிக்கும் போது ஆவிக்குரிய அச்ச அடையாளங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிறது. ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக கர்த்தரை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருக்க வேண்டும். சத்துரு எப்படியெல்லாம் வருகிறான், நமக்குள்ள நம்மளை ஒடுக்க நினைக்கிறான் என்று பார்த்தால், ஒன்று, இந்த உலகத்தில் நமக்கு விரோதமான காரியங்களை பிசாசு கொண்டு வரும்போது நாம் அவைகளை எதிர்த்து நிற்க வேண்டும். ஏனென்றால் நாம் வாழ்கிற நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய குடும்பம், ரட்சிக்கப்படாத மக்கள், ரட்சிக்கப்படாத நண்பர்கள், வேலை செய்கிற இடத்துல ரட்சிக்கப்படாதவர்கள், இப்படிப்பட்ட ஜனங்கள் மத்தியிலே நாம் பழகுகிறோம், வாழ்கிறோம். அப்பொழுது நமக்கு விரோதமாக அநேக காரியங்கள் நாம் போராட வேண்டியிருக்குது. விக்கிரக ஆராதனை, வேசித்தனங்கள், பாரம்பரியங்கள், லஞ்ச ஊழல்கள், போதை பழக்கங்கள், அநியாயங்கள், அநீதிகள், அக்கிரமங்கள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு விரோதமாக எழும்பி வரும்போது நாம் இவைகளுக்கு நோ என்று சொல்லுகிறோம். அதுதான் கிறிஸ்துவின் அச்ச அடையாளம். அருமையான தேவ பிள்ளைகளை, கிறிஸ்துவுக்கு விரோதமான காரியங்களுக்கு நோ என்று சொல்லுவது கிறிஸ்துவனுக்குரிய அச்ச அடையாளம். கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்வதற்கு எஸ் என்று நாம் கீழ்ப்படிவது கிறிஸ்துவனுக்குரிய அச்ச அடையாளம். இதை தான் கர்த்தர் விரும்புகிறார். சோல்ஜர்ஸ் குறித்து இப்படி சொல்கிறார்கள், the marks of their sufferings are banners of victory. வீர தழும்புகள், அவங்களுக்கு இந்த யுத்த வீரனுடைய வீர தழும்புகள் எல்லாம் வெற்றியின் கொடிகளாக அவர்கள் பார்க்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். No man ought to be ashamed of them. இந்த யுத்த வீரர்கள் அவைகளை குறித்து அவர்கள் என்ன செய்ய மாட்டார்களாம், வெட்கப்பட மாட்டார்கள் என்று சொல்றார். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட தேவ பிள்ளைகளாக கிறிஸ்துவ விசுவாசிகளாகிய நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய தேவ பிள்ளைகளாக இருக்கணும்னு கர்த்தர் சொல்கிறார். நாலாவது வசனம் பார்க்கும்போது நாலாவது காரியம் கிறிஸ்துவ அடையாளங்கள், the Christian marks என்று சொல்லும் பொழுது கிறிஸ்துவனுடைய அச்ச அடையாளங்கள் கொண்டவர்கள் கிறிஸ்துவர்கள். இவைகள் சரீர அடையாளங்கள் அல்ல, ஆவிக்குரிய அடையாளங்கள். பவுல் விசுவாசிகளுக்கு, கலாத்திய சபை மக்களுக்கு சொல்லுகிற காரியம் என்னன்னா, நீங்கள் யூதர்கள் பெருமை பாராட்டுகிற சரீர பிரகாரமான அச்ச அடையாளங்களை குறித்து நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாதுங்கள், அவைகள் நத்திங், ஒன்றுமில்லை. ஆனால் உங்களுக்குள்ள அப்படிப்பட்ட சரீர அடையாளம் அல்ல, ஆவிக்குரிய அடையாளங்கள் உங்களுக்குள்ள காணப்பட வேண்டும் என்று பவுல் உற்சாகப்படுத்துகிறார். கலாத்தியர் 5:22, 22 முதல் 23 வரை வாசிக்கிறோம். அங்கு ஆவிக்குரிய கனிகள் குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்ட ஆவிக்குரிய அடையாளங்கள் உங்களிடத்தில் காணப்படணும். நீதி நிமித்தம் நீங்கள் துன்பப்படுவீர்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். இப்படிப்பட்ட அடையாளம் நமக்குள்ளே இருக்கணும். நீதி நிமித்தம் நாம் துன்பப்பட வேண்டும். வசனத்தின் நிமித்தம் வருகிற பாடுகள், கீழ்ப்படிவதனால் வருகிற பாடுகள். நோ என்று சொல்லும்போது, இந்த உலகத்துக்கு நோ என்றும் கிறிஸ்துவுக்கு எஸ் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக இந்த உலகத்தில் நமக்கு விரோதமான எதிர்ப்புகள் வரும். இவைகளெல்லாம் நாம் எதிர்த்து சமாளிக்க வேண்டும். கிறிஸ்துவின் நாமத்தின் நிமித்தம் பகை, என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் பகைக்கப்படுவீர்கள்.
மார்க் 13:13. உபத்திரவங்கள் வரும், உங்களுக்கு பாடுகள் வரும், நிந்தைகள் வரும். சுவிசேஷத்து நிமித்தம் வருகிற பாடுகள், உபத்திரவங்கள். நாம் சத்தியத்தை சொல்லுவதனாலே நாம் சத்துருக்களாக நாம் மாறுகிறோம். சத்தியத்து நிமித்தம் வருகிற எதிர்ப்புகள், இவைகள் எல்லாம் கிறிஸ்துவுக்குரிய அச்சு அடையாளங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் நம்முடைய ரியாக்ஷன் என்ன? இந்த உலகத்துக்கு நம்முடைய செயல்பாடுகள் என்ன? நாம் அன்பை காட்ட வேண்டும், இரக்கத்தை காண்பிக்க வேண்டும், பொறுமையை காட்ட வேண்டும், நிதானமாய் நடக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் எப்போதும் தைரியம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், கீழ்ப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் கிறிஸ்துவுக்குரிய அச்ச அடையாளங்கள் என பவுல் விசுவாசிகளை உற்சாகப்படுத்துகிறார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்குள்ள இப்படிப்பட்ட கிறிஸ்துவனுடைய ஆவிக்குரிய அச்ச அடையாளங்கள் உங்களுக்குள்ள வரும்படி ஜெபிக்கிறோம். இந்த அடையாளங்களே அநேகரை கர்த்தருக்குள்ள நடத்தும். நாம் அறிவிக்கிற சுவிசேஷத்தை விட நமக்குள்ள காணப்படுகிற கிறிஸ்துவின் அச்ச அடையாளங்களே அநேகர் ரட்சிக்கப்படுவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே கிறிஸ்துவனுடைய அச்ச அடையாளங்கள் தான் நம்மை கிறிஸ்துவுக்கு சாட்சியாக நிறுத்துகிறது. ஆகவே உங்களையும் கர்த்தர் இந்த கடைசி நாட்களில் சாட்சியாக நிறுத்துவாராக. இயேசுவின் நாமம் மகிமைப்படும்படியாக அவர் உங்களை பயன்படுத்துவாராக. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான உம்முடைய கிருபையுள்ள வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, அன்றைக்குள்ள யூதர்கள் தங்களுடைய சரீரத்தில் இருந்த அடையாளத்தை குறித்து அவர்கள் பெருமையாக பாராட்டினார்கள். ஆனால் பவுல் கிறிஸ்துவ விசுவாசிகளுக்குள் ஆவிக்குரிய அச்ச அடையாளங்கள், கிறிஸ்துவின் அச்ச அடையாளங்கள் காணப்பட வேண்டும் என்று, கிறிஸ்து தாழ்மை உள்ளவராக, அன்புள்ளவராக, பொறுமை உள்ளவராக, நீடிய சாந்தம் உள்ளவராக இருந்தார். அப்படிப்பட்ட அச்ச அடையாளங்கள் நமக்கு எங்களுக்குள்ளே காணப்படும்படிக்கு ஆண்டவர் நீ கிருபை செய்யும்படி ஜெபிக்கிறோம். ஏசப்பா, கேட்ட உம்முடைய வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. தொடர்ந்து அவர்கள் உமக்கு சாட்சிகளாக வாழ உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.